ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை 20 முதல் 26 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா 7ஆம் இடம் மிதுனத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு ராசிக்கும் குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு இருப்பது ஸ்தான பலம். அப்போ 7ஆம் இடத்தை பலப்படுத்துவார். பார்க்குற இடத்தையும் கோடி புண்ணியத்தை தரக்கூடிய அமைப்பு. குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம், லைஃப் பார்ட்னர். இப்போ 7ஆம் இடத்தில் குரு இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அது மட்டுமல்ல, நண்பர்களால் ஆதாயம், கூட்டுத் தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு தருணம். குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, ராசியை பார்க்குறார், 11ஆம் இடத்தை பார்க்குறார், 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். இந்த தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள், மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? சனி பகவான் 4ல் இருக்கார், அது ஒன்று தாங்க மைனஸு. மற்றபடி எல்லா கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு இந்த வாரம் தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு அமோகமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராசியை குரு பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் வேலை பார்க்குறவராக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு முனைப்போடு இருந்து செயல்படுவீங்க. கௌரவ, புகழ், அந்தஸ்தை பெறுவீர்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறது. அந்த இடத்துல ராகு இருக்கிறார். 3ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க, அற்புதம். இந்த மூணாம் இடம் என்பது இளைய சகோதர பாவகம். அது ராகு மட்டும் இருந்தால் பிரச்சனை ஏற்படுத்தும். ஆனால் குரு பார்வையில் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். செய்யும் தொழிலில் நல்ல ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தருவார் இந்த ராகு பகவான். எடுக்கின்ற முயற்சி பெரிய முயற்சியாக இருக்கும். அது பிரம்மாண்ட வெற்றியை தேடித்தரும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செய்வதாக இருந்தால் தாராளமாக போங்க. நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. எல்லாம் சரி, நல்லா சொல்கிறீங்க, ஆனால் சனி பகவான் 4ல் இருக்குது, எங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்குன்னு வருத்தப்படுவீங்க. ஆமாம், அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு தான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க என்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு தனி சன்னதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அது அவருடைய வேலையை செய்வார். 4ல் சனி இருந்தால் என்ன பண்ணுங்க? 4ல் சனி இருந்தால் வந்து தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்படும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு அதாவது சுகஸ்தானத்தை சனி இருக்காருன்னா சுக அவுட்டு அப்படின்னு சொல்லணும். அதாவது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒதுக்கி வச்சுருப்பீங்க ஒரு மாதத்துக்கு இவ்வளோ நாளாக, ஒரே வாரத்தில் காலி ஆகிடும். ஏதோ எலக்ட்ரிக் ஒயர் மாற்றினேன், ப்ளம்பிங் ஒர்க்கு செஞ்சேன், ஃப்ளோர் மாற்றினேன், ஃப்ளோரு டச்சப் பண்ணேன், டோர் போயிடுச்சு, டோர் தாழ்பால் வேறு வாங்கிப்போம், இப்படி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வரும். நிறைய இருக்கும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரி மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும்.
மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 5 கூடிய செவ்வாய் 9இல் இருப்பது சிறப்பு தான். ஆனால் கேதுவோடு இருப்பது சிறப்பல்ல. அப்போ பார்க்கும் பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்னுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை மிக உன்னதமாக இருக்க போகிறது. சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். 6க்கும் 11க்கும் உடையவர் ஆட்சி பெறுவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம், சாதிக்கக்கூடிய நேரம். பாருங்க, 7க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புத பகவான் 7இல் ஆட்சி பீடத்தில் இருப்பது மட்டுமல்ல, குருவோடு இணைந்திருக்கிறார் என்று சொன்னால் அப்போது பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஜோதிடத்துறை, வழக்கறிஞர்கள் எல்லோருக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். கல்வி பயிலும் மாணவ செல்வங்களுக்கும் சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த 9இல் கேது இருப்பது கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தந்தைக்கு இடர்பாடுகள், தந்தைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு நீங்கள் மருத்துவ செலவுகள் வைக்கும். மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். இப்போ யார் ஒருவனுக்கு 10ஆம் இடத்தை சனி பார்த்தால் மேலாமினிக்கே வேலை பார்க்க முடியாது. அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது. ஒரு அரசாங்கத்தில் வேலை பார்க்குறீங்க, இல்லை தனியார் துறையிலேயே வேலை செய்கிறீங்க அப்படின்னா 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். ஏன் சொந்த தொழில் கூட வேலை பார்க்க அதிகமாக இப்போல்லாம் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டிய நேரத்தை இப்போ செலவழிக்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அப்போது நான் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகப்படியான சொந்த தொழிலில் நேரத்தை செலவு பண்ணுறீங்க, இல்லை தொழிலில் நேரத்தை செலவு பண்ணுறீங்க அப்படின்னும் போது அதுக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பாக வரும். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், மேலிடத்தில் பாராட்டுதல் கிடைக்கும், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ அது கிடைக்கும். அதையும் தாண்டி உங்களுடைய திறமையை பாராட்டி உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடம் லாபஸ்தானம், அதிகப்படியான லாபம், அதாவது பண மழை பொழியக்கூடிய காலம். என்னதான் அர்த்தாஷ்டம சனி தனுசு ராசிக்கு நடந்தாலும் பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபிட்சம், பண மழை பொழியும், வங்கி கணக்கு உயரப்போகிறது, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எல்லாம் லாபமயம். அது மட்டுமல்ல, முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த தனுசு ராசிக்கு 24, 25, 26 சந்திராஷ்டம நாட்கள் வரை இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த 3ல் ராகு, அதை பற்றி ரொம்ப சொல்லி ஆகணுங்க. 3ஆம் இடத்துல ராகு இருந்தால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் பெரிய ஒரு சுபிட்சத்தை தருவார். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நல்ல முயற்சி எடுத்து சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தருவார். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள், பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். கேது 9ல் இருக்கிறதால, செவ்வாய் கேதுவின் பிடியில் இருக்கிறதால பிள்ளையாரையும் வணங்குங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நேரம். எந்த ஒரு முயற்சியும் பெரிய வெற்றியை தேடித்தரும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.